முதல் வேலையா எங்க விஜய் அவங்க வீட்டு சம்மதத்தோட தான் காவேரியை கூட்டிட்டு வரணுன்ற ஒரு முடிவோடையும் இருக்காங்க. ஆனா அதே நேரம் தாத்தாவும் இதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல தான் விஜய் ஒரு முக்கியமான முடிவை எடுத்து எங்க தாத்தா கிட்ட சொல்றாங்க. ஆமாம் தாத்தா, நான் இந்த விஷயத்துல இந்த முடிவை நான் எடுத்துட்டேன், இதை நான் செய்ய போறேன்னு சொல்ல, கண்டிப்பா விஜய், இனி எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கு பின்னாடியும் கண்டிப்பா அதுக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும். அது நீ நல்லதா இருந்தாலும் கண்டிப்பா அதை புரிஞ்சுப்பாங்க சீக்கிரமான்னு சொல்லிடுறாங்க எங்க தாத்தா. அதுக்கு பிறகு விஜய் அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வராங்க. ஆனால் ராகினிக்கோ இங்கே வீட்டில் இருக்க மற்ற யாருக்கோ அந்த விஷயத்தை பற்றி தெரியலை. அப்போது அங்கே இருக்க வெண்ணிலா நேராக விஜய் பக்கத்தில் வந்து உட்கார விஜய் அந்த இடத்த விட்டு கிளம்பி கோவமாக மேலே மாடிக்கு போயிடுறாங்க. அப்போ எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பார் வெண்ணிலா, இந்த வீட்டில் உன்னை இறக்கப்பட்டு தான் இங்கே வச்சிருக்கோம். தேவையில்லாமல் எங்கள் எல்லாருக்கும் கோவத்தை ஏற்படுத்தி அப்புறம் உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி வச்சுக்காத அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி திட்டிட்டு போக இங்கே நர்ஸ்கிட்ட சொல்லி அங்கே வெண்ணிலாவை உள்ளே கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. வெண்ணிலா எதுவுமே புரியாமல் இருந்தாலும் கொஞ்சம் கோவத்தோட தான் உள்ளே போகிறாங்க. மேலே போன விஜய் அங்கே காவேரி இந்த அறையையும் காவேரி இந்த வீட்டையும் பார்த்துட்டு ரொம்ப சோகத்தோட இருக்காங்க. அதுக்கு இடையில தான் இங்கே வீட்டில் அங்கே குமரன் வந்து வாடகை வீட்டில் தங்கியிருந்த நேரம் பார்த்து குமரனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால் காத்ததும் குமரன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன தம்பி என்னாச்சு அப்படின்னு ஓடி வந்து சாரதா கேட்க, அது வந்துங்க அத்தை, ஒன்றும் இல்லைங்க அத்தை அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சத்தமாக ஹாப்பியாக சந்தோஷப்பட, என்னன்னு சொல்லுங்கங்க அப்படின்னு கங்கா வந்து கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை கங்கா, நான் கூட ஒரு ஷோவில் கலந்துக்கிட்டு வின் பண்ணலை அப்படின்னு சொல்ல, என்ன ஷோ, அந்த கதாநாயகன் ஷோவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் கங்கா, அந்த ஷோ தான். இப்போது எனக்கு ஒரு சீரியலில் கதாநாயகனாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அட ஆமாம் கங்கா, அந்த சீரியலில் எனக்கு கதாநாயகனாக நடிக்கிறதுக்கே வாய்ப்பே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் தங்குறதுக்கு ஒரு வீட்டையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னங்க இது இப்படி இல்லாமல் சொல்லுவாங்க, இப்படி இல்லாமல் செய்வாங்க அப்படின்னு கங்கா கேட்க, இல்லை கங்கா, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணதுனால அதுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, நிஜமா வாங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் கங்கா, நம்ம அந்த வீட்டில் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு சொந்தமான வீடா குமரா அப்படின்னு பாட்டி கேட்க, ஆமாம் பாட்டி, கிட்டத்தட்ட அப்படின்னு தான். ஆனால் அதுக்கு டேக்ஸ் கட்டணும், டேக்ஸ் கட்டினதுக்கு பிறகு தான் அந்த வீடு நமக்கு சொந்தமாகும். ஆனால் அதுக்கு கூட இப்போ நம்மளுக்கு கையில் பணம் இல்லைல்ல. ஆனால் அதே நேரம் இப்போ எனக்கு இந்த கதாநாயகன் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால ஒரு சீரியலில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடச்சிருக்கு. அது மூலமாக வர பணத்தை வச்சு அந்த வீட்டையும் நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி அப்படின்னு இங்கே சாரதா சொல்ல, காவேரியும் இங்கே வந்து குமரனுக்கு கை கொடுத்து கங்க்ராச் பண்ணுறாங்க. ரொம்ப thanks Kaveri அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் சந்தோஷமாக இருக்க, காவேரி முகத்தில் மட்டுமே சந்தோஷம் இல்லை. இதை வந்து கங்கா கவனிச்சுட்டும் இருக்காங்க. சரிங்க, இப்படி ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப வெளியில் வந்த கங்கா கிட்ட குமரன் சொல்கிறாங்க, உன்னை நல்லா வச்சுக்க மாட்டேன் அப்படி இப்படிலாம் நீ என்னென்னமோ நினச்சல, இனிமேல் உன்னை லைஃப்பில் எப்படியெல்லாம் உச்சத்தில் கொண்டு போய் வச்சுக்கிறேன்னு பாரு, எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க போகிறேன்றதை மட்டும் பாரு கங்கான்னு சொல்ல, எனக்கு காவேரியை நினச்சிதாங்க கவலையாக இருக்குது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. காவேரியை பற்றி நினச்சி நீ எதுக்காக கவலைப்பட்டு அப்படின்னு சொல்லி எங்கள் கங்காவை பார்த்து கேட்க, அதுக்கு எங்கள் கங்காவும், நீங்கள் நினச்ச மாதிரி சாதிச்சிட்டீங்க. அது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் காவேரியோடைய லைஃப்பை பற்றி எனக்கு யோசிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவள் லைஃப்பில் விஜய் கூட இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பேன்னு அவள் சொல்கிறான். ஆனால் இங்கே இருக்கவங்க விஜய் கூட சேர்த்து வைக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவில் இருக்காங்க. கிட்டத்தட்ட அவள் லைஃப் என்ன ஆகுமோன்ற ஒரு பயம் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிடுச்சுன்னு கங்கா சொல்ல, இங்கே பாரு கங்கா, எல்லாம் சரியாகும். ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாம் சரியாகும். நம்ம காவேரிக்குன்னு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா அவள் சந்தோஷமாக வாழ மாட்டாளா என்ன அப்படின்னு சொல்ல, என்னங்க பேசுறீங்க, அதுக்குள்ளே எப்படி அவளால் விஜய் மறக்க முடியும்னு சொல்லி கேட்க, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் போக போக எங்கள் காவேரி அந்த லைஃப்பில் செட்டில் ஆயிட்டானா கண்டிப்பாக அவளால் மறக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் விஜய் கூட சேர்த்து வைக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் காவேரிக்கு இன்னொரு கல்யாணத்தை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கங்கா திட்டிட்டு உள்ளே போக இங்கே குமரன் யோசனையிலே இருக்காங்க. குமரன் ஓடி போய் இந்த விஷயத்தை பற்றி நம்ம நிவின் கிட்ட பேசவும் செய்கிறாங்க. நிவின் இதை கேட்டு இன்னும் சந்தோஷப்படுறாங்க, யமுனாவும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நிவின் சொல்கிறாங்க, உண்மையிலேயே நீ சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு, அதுவும் உன்னோட உழைப்பால் உன்னுடைய கஷ்டத்தால் உனக்கு கிடச்சிருக்குன்றப்போ அது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, நான் விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு இந்த நேரத்தில் நீ விஜயை பார்க்கணும்னு சொல்கிறேன்னு அதுக்கு எங்கள் நிவின் கேட்க, நீ என்னை கூட்டிகிட்டு போடா நிவின் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு நிவினும் எங்கள் குமரனும் நேராக விஜய் பார்க்குறதுக்கு ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு வெளியில தான் விஜய் வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போது விஜயை பார்த்தா நிவின் குமரன் ரெண்டு பேரும் பக்கத்தில் போக விஜய்க்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஒரே ஆச்சரியமாக போயிடுது. அப்போது விஜயை பார்த்து எங்கள் குமரன் சொல்கிறாங்க, நான் ஒன்றுமே இல்லாதவன் நினச்சும் என் குடும்பத்தில் யாரையுமே பார்த்துக்க முடியாதுன்னு நினச்சும் எத்தனை தடவை என்னை நீ இன்சல்ட் பண்ணியிருக்க, ஆனாலும் நீ எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்க, அந்த உதவிகள் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். ஆனால் அதே நேரம் நான் லைஃப்பில் முதல் இடத்துல இப்போ நான் வந்திருக்கேன், அதை என்றைக்குமே தக்க வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக உன்னைய விட ஒரு நல்ல பையனாக பார்த்து காவேரிக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவள் மனசை மாற்றி கல்யாணத்தையும் பண்ணி வைக்க முடியும். சீக்கிரமாக அந்த நாள் வரும், அதை நீ பார்க்க தான் போகிற. அது மட்டும் இல்லாமல் என்னைய கதாநாயகன் ஷோவில் கலந்துக்க சொன்னதுனால உனக்கு ஒரு சின்ன thanks சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. என்னதான் காவேரி வாழ்க்கை கெடுத்தவனாக இருந்தாலும் என் வாழ்க்கைக்கு ஒரு சின்ன ஒளியை ஏற்றி வச்சதுனால அந்த ஒளியில இப்போ என் குடும்பம் சந்தோஷப்படுது. இதே ஒளியை வச்சு தான் என் காவேரியோடைய வாழ்க்கைக்கும் நான் பெரிய ஒளியை ஏற்பாடு பண்ண போறேன்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் திட்டிட்டு அங்கேருந்து போக எங்கள் விஜய் நிவினை வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு நிமிஷம் நில்லுன்னு அப்படின்னு சொல்ல குமரன் வந்து டக்குன்னு ஒரு ஆட்டோ பிடிச்சி ஏறி போயிடுறாங்க வீட்டுக்கு. ரொம்ப கோவமாக பேசிட்டு போகிற குமரனை பார்த்துட்டு எங்கள் நிவின் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், நான் எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்கிறாங்க. என்ன தெரியும் என்ன தெரியுன்ற மாதிரி எங்கள் விஜய் கேட்க, குமரன் அண்ணன் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க, ஆனால் அதே போல் குமரன் குடும்பத்தோடு இருக்கிறது தனியாக இருந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க. இது ரெண்டையும் நீங்கள் தான் பண்ணுனீங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே நேரம் இந்த விஷயத்த நீங்கள் தான் பண்ணுனீங்கன்னு போய் சொல்லியிருக்கலாம். ஆனால் காவேரி கிட்ட கூடயோ இல்லை காவேரிக்காகவோ நீங்கள் யாருக்குமே இதை தெரியக்கூடாதுன்னு நினச்சி மறைச்சிட்டீங்க.
இந்த விஷயத்தை என் ஃப்ரெண்டு மூலமாக தான் கேள்விப்பட்டேன். அவனும் அங்கே இருக்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். நானும் ஒரு ஃபோட்டோகிராஃபர் தானே, அப்போ எனக்கு இந்த விஷயம் தெரியாமல் போய்டும்னு நினச்சிங்களா? அவன் சொல்லி தான் எனக்கு அந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஆரம்பத்தில் உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது, உங்களுக்கும் எனக்கும் கொஞ்சம் கூட பிடிச்சிக்காது. ஆனால் இப்போ நீங்கள் காவேரிக்காகவும் காவேரி குடும்பத்துக்காகவும் செய்கிற விஷயங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக காவேரியை விட்டு கொடுத்துட மாட்டீங்கன்னு தான் எனக்கும் தோணுது. ஆனால் இது எல்லாமே காவேரிக்காக தான் செய்கிறீங்கன்னு அந்த குடும்பம் நினச்சிடக்கூடாது. உண்மையான பாசத்தோடு நீங்கள் செய்கிற எதுவாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க ஏற்றுக்க தான் செய்வாங்க. மறைமுகமாக செஞ்ச நீங்கள் இந்த செஞ்ச உதவியை நினச்சி எனக்கு சந்தோஷம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே விஜய் வந்து சிரிச்சுக்கிட்டும் கொஞ்சம் அதிர்ச்சியோடையும் இருக்க தான் செய்கிறாங்க. நிவினை அதாவது குமரனை சமாதானப்படுத்துறதுக்காக நிவின் போகிறாங்க வீட்டுக்கு நேராக. என்னென்ன எதுக்குன்னு இப்படி பேசிட்டு வந்தேன்னு சொல்ல, என்னாச்சுப்பா அப்படின்னு அங்கே வந்து சாரதாவும் கேட்க நடந்த விஷயத்த நிவின் சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரியுடைய முகம் மாறுறதையும் நிவின் கவனிக்கவும் செய்கிறாங்க. அப்போ குமரனும் பார்த்துட்டு இருக்கேன், ஆமாம் அப்பத்தா நான் தான் போய் பேசினேன், ஏன் பேசக்கூடாது, அந்த ஆள் பண்ணதுக்கெல்லாம் நான் போய் ரிவெஞ்ச் பண்ணக்கூடாதா என்னன்னு சொல்லி கேட்க, என்னங்க நீங்கள் இப்படி இருக்கீங்க, அவர் பண்ண உதவி எல்லாமே மறந்துட்டீங்களா? அவரால் தானே நீங்கள், அவர் ஆள இல்லை கங்கா, என்னுடைய திறமையால் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, அவர் ஆரம்பித்த ஒரு சின்ன விஷயம் தானே, இன்னைக்கு நீங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கீங்க, அந்த ஒரு நன்றி உணர்ச்சி கூட இல்லாமல் இப்படி போய் திட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்ல, இல்லை கங்கா, அதுக்கான நன்றியை சொல்லிட்டு தான் நான் திட்டிட்டு வந்திருக்கேன்னு எங்கள் குமரனும் சொல்கிறாங்க. எது என்னமோங்க, ஆனால் இப்போ நீங்கள் பண்ண விஷயம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் கொஞ்சம் வசதி தலைக்கு என்னதும் நீங்கள் நடந்துக்கிற விதத்தை பார்த்தீங்களா, ஆனால் என்னதான் விஜய்க்கு அவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தும் நம்ம கிட்ட தலக்கணம் இல்லாமல் நடந்துக்கிட்டார் இல்லையா அப்படின்னு இங்கே கங்கா விஜயை பற்றி பெருமையாக பேச, போதும்டி அந்த ஆளை பற்றி பேசாத, அவரை பற்றின புராணத்தை இங்கே பாடாத அப்படின்னு எங்கள் சாரதாவும் திட்டுறாங்க. சாரதா திட்டினதும் எங்கள் கங்கா வந்துட்டு உடனே சாரதா கிட்ட கேட்குறாங்க, ஏமா எதுக்கு எடுத்தாலும் நான் செய்கிறது தப்பு நான் பேசுறது தப்புன்னு சொல்றியே, அப்போ காவேரி பண்ணது எந்த விதத்துலையும் தப்பு இல்லையா? இங்கே விஜய்க்கு மட்டுமே தான் எல்லாம் பங்கு இருக்கு எல்லான்ற மாதிரி இங்கே எல்லாரும் கோவப்பட்டு பேசுறீங்களே, அவர் என்ன எங்கள் காவேரியை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணாரு, இல்லை நம்ம வீட்டிலேருந்தே தர தரன்னு இழுத்துட்டு போய் நம்மளுக்கு முன்னாடி நின்று வச்சு கட்டாயத்தாலி கட்டினாரா? இல்லைல்ல, இவளும் விருப்பப்பட்டு தானே போனா. அவரை எந்த அளவுக்கு குறை சொல்லி திட்டுறீங்களோ அடிக்கிறீங்களோ அதே போல தானே எங்கள் காவேரி மேலேயும் தவறு இருக்கு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் குமரன், என்ன நீ இப்போ நீ எப்போ பார்த்தாலும் விஜய்க்கே சப்போர்ட் பண்ணுற, அந்த வீட்டில் இருந்தப்ப கூட விஜய்க்கு நாங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாலும் நீ அவருக்கு எதிராக தான் இருப்ப, ஆனால் இப்போ நாங்கள் எல்லாரும் அவருக்கு எதிராக இருக்கோம், நீ அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எங்கள் கங்காவை கேட்குறாங்க. நமக்கு ஆபத்து நேரத்தில் உதவி செஞ்சாங்கல்ல, அவங்கள என்றைக்குமே மறக்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. நம்ம ஆபத்தில் இருந்தப்போ உதவி செஞ்சது அவர் தான், இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்தப்போ நம்மளை உள்ளே விட்டது அவர் தான், பசுபதி அடித்து விரட்டினது அவர் தான், அப்புறம் காவேரியா என்னதான் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணாலும் ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நர்மதாவோட உயிரை காப்பாற்றினது அவர் தான், காவேரியை கண்கலங்காமல் வச்சுக்கிட்டதும் அவர் தான், உங்களுக்குன்னு ஒரு லைஃப்பை ஏற்படுத்தி கொடுத்ததும் அவர் தான். இப்போ வரைக்கும் அவர் உங்களுக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் யோசிச்சுட்டு இருக்காரு, அதை முதல்ல புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க கங்காவும். ஏன்னா கங்காவுக்கு நிவின் மூலமாக விஷயம் தெரிஞ்சதுனால விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேச தான் செய்கிறாங்க. ஆனால் அந்த விஷயத்தை பற்றி யார் செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்கன்னு சொல்லலை. ஏன்னா இதை ஏற்றுக்க மாட்டாங்க தன்னோட அம்மான்றது எங்கள் கங்காவுக்கு நல்லாவே தெரியும். இங்கே காவேரி அழுதுகிட்டே வெளியே வர, எதுக்கு திரும்ப திரும்ப அவளை அதை பற்றியே பேசி காயப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியவே மாட்டுது. இனிமே அவள் அழுகக்கூடாது. இந்த வீட்டிலேருந்து அவள் அழுகிறத என்னால் பார்த்துட்டு இருக்கவும் முடியாது. தயவு செஞ்சு இன்னைக்கு அப்புறம் இப்படி நடந்துக்காதீங்க அப்படின்னு குமரனை பார்த்து வான் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாங்க. என்னடா நிவின், சந்தோஷப்பட்டாலும் ஒரு குத்தமான்னு சொல்ல, சந்தோஷத்துக்கும் ஒரு எல்லை இருக்குல்லன்னு, அந்த எல்லையை மீறி நடக்கும்போது அது தலக்கணமாக தான் தெரியும்னு இங்கே நிவினும் சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் சரிதான்டா அப்படின்னு இங்கே வெளியில் வர குமரன் கிட்ட சரி நான் கிளம்புறேன்னு நிவின் சொல்லிட்டு கிளம்புறாங்க. நிவினுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு மறைக்கிறதுக்கு ஒரே காரணம் விஜய் கேட்டுக்கிட்டதுனால தான். விஜய்க்கு அந்த அதாவது விஜய் மேலே அந்த குடும்பத்துக்கு நம்பிக்கை வரணும், அப்புறம் காவேரியை கூட்டிகிட்டு போகணும், அந்த ஒரே எண்ணம் இருக்கிறதுனால விஜய் கேட்டுக்கிட்டதுனாலையும் நிவின் மறைச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கண்டிப்பாக காவேரி சந்தோஷமாக இருப்பான்ற நம்பிக்கை எனக்குள்ளே நிறையவே இருக்குது. அதுக்கு இந்த குடும்பம் மொத்தமாக மாறணும். மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் விஜய் இருக்காங்க. விஜய் அதை மாற்றுவாருன்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குன்னு எங்கள் விஜய் பத்திர எண்ணத்தோட நிவின் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. குமரன் அப்படியே திக்கி திணறி தவிச்சு போய் நிற்கிறாங்க. கங்கா பேசின ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டு தலக்கணத்தில் ஆடுறேன்னு சொல்லிட்டாலேன்னு ஒரு வருத்தப்பட்டு நிற்க தான் செய்கிறாங்க.